இறைவனின் பெரும் கருணைக்கு நன்றி. இனியவர்களே, உங்களின் தொடர்ந்த நல்லாதரவுக்கு நன்றி. மக்கள் திலகம் MGR மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நிறைய செய்திருக்கின்றார். சூர்யா நிறைய செய்திருக்கின்றார். அஜித்குமாரும் செய்திருக்கின்றார். சரி, விஜய் என்ன செய்திருக்கிறார் மக்களுக்கு என்று கேட்டால் விஜயின் அல்லக்கைகள் அப்படியே துள்ளி குதிக்கிறார்கள். அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. அவர் அரசியலுக்கு இப்போதுதான் வந்திருக்கிறார். ஃப்ரெஷ்ஷாக, ஃப்ரெஷ் என்ன தக்காளியா, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறார். அதனால் அவர் என்ன செய்தார்னு கேட்கக்கூடாது. எப்படி கேட்கக்கூடாது? சினிமாவில் நீங்கள் வந்து எந்த நடிகை எந்த நடிகைக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தீங்க, கீர்த்தி சுரேஷ்க்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க, திரிஷாக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க நான் நாங்கள் கேட்டோம். அதை கேட்கல. நாங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? வெறும் மூணு லட்ச ரூபா, நாலு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா சம்பளமாக வாங்கின MGR அவருடைய சினிமா வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, சினிமா காலத்தில் அவர் நடித்து கொண்டிருந்த காலத்திலும் சரி, படிப்பதற்காக மட்டும் சுமார் ரெண்டாயிரம் பேருக்கு மேல் அவரால் படித்து பட்டம் பெற்றவர்கள் டாக்டராக, வக்கீலாக, என்ஜினியராக, ஆசிரியர்களாக, அரசு பணி பல செய்கின்றவர்களாக சுமார் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் பேருக்கு மேல் எம்ஜிஆரால் படித்து பட்டம் பெற்று அரசு வேலைக்கு சென்றவர்கள் மற்றும் தனியார் வேலைக்கு சென்றவர்கள். இதெல்லாம் MGR உதவியால் பெற்றவர்கள். அதே போல எம்ஜிஆரின் உதவியால் ஏழை பெண்கள், கல்யாணமாகாத ஏழை பெண்கள், அவர்களுக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல், ரெண்டாயிரம் பேருக்கு மேல் அவருடைய திருமணத்திற்கு MGR உதவி இருக்கின்றார். திருமண சீர்வரிசை, திருமணத்திற்கான செலவுகள் என்று ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்களின், ஏழை பெண்களின், ஏழை குடும்ப பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியிருக்கின்றார் MGR. இப்படி இதை தவிர சினிமாவில் நலிந்த கலைஞர்களுக்கு, அரசியலில் வந்து ஏழை எளியவர்களுக்கு என்று அவர் நிறைய செய்திருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கும் அவர் MGR ஆக இருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கும் அவருடைய பேர் சொன்னால் ஓட்டு விழுகிறது, மக்களும் கைத்தட்டி ரசிக்கிறார்கள். அவர் பேர் சொன்னால் எழுந்து நின்று சல்யூட் அடிக்கிறார்கள். எம்ஜிஆருடைய பேருக்கு உள்ள மரியாதை அதுதான். அவர் மக்களுக்கு நல்லது செய்தார், மக்களுக்காக உழைத்தார். சரி, சூர்யா என்ன செய்கிறார் உங்களுக்கே தெரியும். உங்களை விட கம்மியான சம்பளம் வாங்குகின்றவர். விஜய் வந்து இருநூறு கோடி சம்பளம் என்று அவருடைய அவரே சொல்கிறார், அவருடைய அல்ல கைகளும் சொல்கிறார்கள். ஆனால் சூர்யா ஐம்பது கோடி தான் சம்பளம் வாங்குகிறார். அவர் ஏழை பிள்ளைகள் படிப்பதற்காக ஒரு அகரம் பவுண்டேஷன் தொடங்கி அதில் பல ஆயிரம் பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போதும்.
தமிழ்நாடு எங்கும் பல பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழை பெண்கள், மாணவர்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார். இது சூர்யா செய்தது, மக்களுக்கு செய்தார். அதே போல் அஜித்குமார் அவருடைய அவருடன் பணி அவருடன் பணியாற்றுகிறவர்கள், அவரிடம் வேலை பார்க்கிறவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார். பதினைந்து ஊழியர்களுக்கு பதினைந்து வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். அவர்களுடைய சம்பளம் கொடுத்ததோடு அவர்களுக்கான இன்சூரன்ஸ் உட்பட எல்லாமே அவர்தான் செய்கின்றார். அந்த பதினைந்து ஊழியர்களின் பிள்ளைகளையும் அவர்தான் படிக்க வைக்கிறார், அதற்கும் உதவுகிறார். சரி, விஜய் என்ன செய்தார்? இதை கேட்டால்தான் இவர்களுக்கு கசக்கிறது. விஜய் இருநூறு கோடி சம்பளம் வாங்குகின்ற விஜய் இந்த ஏழை எளியவர்களுக்கு என்ன செய்தார்? யார் யாருக்கு என்ன செய்தார்? ஹிந்தி நடிகர் ஷாருக் கான் பீகாரில் சுமார் இருநூத்தி எழுபது குடும்பங்களுக்கு க மின்சார வசதி இல்லை. அது ஏழு ஏழு கிராமங்களுக்கு, அதில் அதில் உள்ள ஏழு கிராமங்களில் உள்ள இருநூத்தி எழுபது குடும்பங்களுக்கு மின்சார வசதி இல்லை. அந்த ஏழு கிராமங்களுக்கு மின்சார வசதி இல்லை என்று சொல்லப்பட்டதும் அவரே போய் சோலார் சோலார் மின்சாரத்தில் அவர் வாங்கி அந்த இருநூத்தி எழுபது குடும்பங்களுக்கும் வீட்டுகளுக்கு மின்சாரம் வழங்கினார் ஷாருக் கான். விஜய் இந்த மாதிரி ஏதாச்சும் செய்திருக்கிறாரா? விஜய் என்ன செய்தார் என்று கேட்டால், அவர் என்ன செய்தார் என்றால் கேட்காதீர்கள். அரசியலுக்கு ஃப்ரெஷ்ஷாக வருகிறார். ஃப்ரெஷ்ஷாக வந்து என்ன பண்ண போறீங்க? மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னாதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. சரி, நீங்கள் நடிக்கும் போது எவ்வளோ என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்கள். லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக சம்பளம் வாங்கினீங்களே, அது கோடிக்கணக்காக வாங்கின சம்பளத்தில் பல கல்யாண மண்டபங்கள், பல வீடுகள், பல அப்புறம் க பள்ளு பள்ளி பள்ளி உயர்நிலை பள்ளிக்கூடம், அப்புறம் அது அது தாண்டி உங்களுக்கு அசையும் சொத்து அசையா சொத்து என்று பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, லண்டன் உட்பட பல இடங்களில் வாங்கி குவித்திருக்கிறீர்கள். இப்போது விஜய் அரசியலுக்கு வருவது அவருடைய சொத்துக்களை பாதுகாத்து கொள்ளதான் என்று சொன்னால் அவர்களுக்கு டென்ஷன் ஆகிறார்கள். மக்களுக்கு என்ன செய்தார் என்று கேட்டால் கொதிக்கிறார்கள். எப்பா, நீ மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கேன்னு சொன்னாதானப்பா உனக்கு ஓட்டு போடுவாங்க, அப்போதானப்பா உன்னை நம்புவாங்க. நாளைக்கு வந்து விஜய் வந்தால் இதெல்லாம் செய்வார், அவர் நல்லவர் வல்லவர், மக்களுக்கு இதெல்லாம் ஏற்கனவே பண்ணியிருக்காரு, இன்னும் மக்களுக்கு நிறைய பண்ணுவார், அவருடைய கல்யாண மண்டபங்கள் எல்லாம் எல்லோருக்கும் இலவசமாக, ஏழைகளுக்கு இலவசமாக கல்யாணத்துக்கு இடம் கொடுப்பாரு என்று சொல்லலாம். சொன்னால் பரவாயில்ல. அதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் நான் வர்றேன், வந்தால் உடனே உங்களுக்கு ஓட்டு போடணும், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை சிஎம் ஆக்கி உட்கார வச்சிருந்தோன்னே என்ன கனவு இது? முதல்ல விஜய் என்ன செய்தார்? MGR செய்தார் ஏழை எளிய மக்களுக்கு, சூர்யா செய்தார், அஜித் செய்தார். விஜய் என்ன செய்தார் ஏழை எளிய மக்களுக்கு? அதை சொல்லுங்க முதல்ல.